பாடகர் சீனிவாசன் அவர்கள் தமிழில் பாடின ஒரு டாப் டென் ஹிட் சாங் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவர் பாடினதில் உங்களோட ஃபேவரட் சாங் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. டென்த் பிளேஸில் துள்ளுவதோர் இளமையிலேருந்து,
வயது வா வா சொல்கிறது இனியும் தடையன்.
நைன்த் பிளேஸில் ஜே ஜே மூவிலேருந்து,
காதல் மழையே காதல் மழையே எங்கே
எயித்து பிளேஸில் பார்த்தேன் ரசித்தேன் மூவிலேருந்து,
கிடக்கல பொண்ணு ஒண்ணு கிடக்கல.
செவன்த் பிளேஸில் தாஜ்மஹால் மூவிலேருந்து,
சட்டு சட்டு நனையுது தாஜ்மஹால் கொடையொன்னு கொடையொன்னு
சிக்ஸ்த்து பிளேஸில் ரோஜா கூட்டம் மூவி,
நோக்கி சிந்திய மழை துளி எங்கே விழுந்தது தெரிய.
ஃபிஃப்த்து பிளேஸில் ஜோடி மூவிலேருந்து,
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே உன் காதல்.
ஃபோர்த் பிளேஸில் அலைப்பாயுதே மூவிலேருந்து, தேர்ட் பிளேஸில் இருக்க சாங்,
மதி அவளது முகமாகும்
செகண்ட் பிளேஸில் படையப்பா மூவிலேருந்து,
மசார பூவே பெண் பூவே மெய்த்தி.
ஃபர்ஸ்ட் பிளேஸில் உயிரே மூவிலேருந்து.
கைகள் நான்கும் தீண்டும் முன்னே கண்கள் நான்கும்.